ராமநாதபுரம் மாவட்டம் திமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள பேரறிஞர் அண்ணா நூற்றி பதினேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட திமுக சார்பில் அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தலைமையில் பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் சத்தியமூர்த்தி, சுந்தர்ராஜன் மற்றும் மாநில இளைஞரணி துணை செயலாளர் இன்பா ஏ என் ரகு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்ற உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி குடும்பத்தினரும் சேர்ந்து தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டோம் உறுதிமொழி எடுத்தனர். இதேபோன்று தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற உறுப்பினர் விகிதாசாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கும் எதிர்த்து போராடுவோம், வாக்காளர் பட்டியலில் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ் ஐ ஆர் எதிராக நிற்பேன், நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன், மாணவர்களுக்கான கல்வி நிதிக்காக போராடுவேன், தமிழ் மொழி பண்பாடு பெருமைக்கு நான் மதிப்பிற்கும் எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் சேர்ந்து போராடுவேன், பெண்கள், விவசாயம், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உலகுக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர் மற்றும் பேரூர் கிளை கழக செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
நான் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களின்
விகிதாச்சாரத்தை குறைக்கும்
விகிதாச்சாரத்தை குறைத்து
நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக
நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
போராடுவேன். தலை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். நான் வாக்காளர் மோசடி
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம்
மக்களின் வாக்குரிமை தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன். உறுதியேற்கிறேன்.
உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்புக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் எதற்காகவும் எங்கள் தலைநா தமிழ்நாட்டை எங்கள் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என
எதற்காகவும் எதற்காகவும் தமிழ்நாட்டை எங்கள் தமிழ்நாட்டை தமிழ்குனிய விடமாட்டோம் என தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறேன், உறுதியேற்கிறேன்.
தலைகுனிய விடமாட்டோம் என உறுதியேற்கிறேன், உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், நமது தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாப்பையும்
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், நமது தொழிலாளர்கள் ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாப்பையும்
அவர்களது பாதுகாப்புக்கு தேவையான
பாதுகாப்புக்கு தேவையான
நிதிக்காக போராடுவேன், நிதிக்காக போராடுவேன்.
நிதிக்காக போராடுவேன், நீதிக்காக போராடுவேன்.
காரணம் கொண்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என,
ஆதாரம் கொண்டு தமிழ் தலைகுனிய விடமாட்டோம் என,
நமது தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம் என
நமது தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என உறுதி இருக்கிறோம், உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.
உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம், உறுதியேற்கிறோம்.